திருப்ப திருப்ப பேசுறேன்.
நிறைய பேர் வந்து இதில் ஒரே மாதிரி இல்லை ஒன்று ஒன்று
ஆ வணக்கம் வாமி அண்ணா. விடலாம் போல.
மெல்ல மெல்ல அழகாக நகர்ந்து கொண்டிருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் யாழ்ப்பாணத்துக்குரிய வல்வெட்டித்துறையில் நிற்கிறோம். எதுக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் தீர்த்த திருவிழா, அதாவது கடைசி நாள். இந்த நாளை ஒட்டி இன்றைக்கு வந்து இங்கே இந்திர விழா இந்திர விழா
இந்திரவிழா இந்திரவிழாவோட Valvettithurai என்ற ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிறப்பு மிக்க திருவிழாண்டா வந்து இந்த இந்திர விழாவை வந்து பதிவு செய்யலாம்.
பதிவு செய்யலாம். குறிப்பாக வந்து
ஆனா என்ன கவலைன்னா வந்து இதுவரை காலம் வந்து ஜெசி நேரா இந்த இந்திர விழாவை பார்க்கலையாம். இதுதான் முதல் முறையா.
பார்க்கல உண்மையிலுமே நிறைய விஷயங்கள் வந்து இங்கே செய்கிறோம். வித்தியாசமான, அதாவது ஊரிக்காடு தொடக்கம் ஊரணி வரைக்கும், ஊரணி தொடக்கம் ஊரிக்காடு வரைக்கும் மாறி சொல்லலாம்.
ம்
நாங்கள் நிற்கிறது
ஏன்னா நாங்க இதெல்லாம் நிக்கிறோம், அங்க போவோம்
ஆ இங்கே நிற்கிறோம், ஊரிகை காடுல தான் நிற்கிறோம். ஒரு பேர் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டருக்கு ஓ கவர் பண்ணி ஒவ்வொரு கிட்டத்தட்ட பத்து இடங்களில் வந்து மியூசிக்கல் ஷோ இருக்காம்.
இருக்கு.
அதே மாதிரி என்ன சொல்லிவிடும், அந்த பலூன்ல எல்லாம் அப்படி புகைக்குண்டு புகைக்குண்டு எல்லாம் விடுவினம்.
கணக்கு கணக்க விஷயங்கள் இருக்கு.
நிறைய விஷயங்கள், மற்றது தோசை கடை எல்லாம் இருக்கும், அதில் எல்லாம் நாங்கள் வேண்டி சாப்பிடலாம். அப்படி நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை தரும் அப்படின்னு நினைக்கிறோம். இது ஆரம்ப புள்ளி. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் கோயில் எல்லாம் இருக்கு. நிறைய விஷயங்கள் அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இன்றைக்கு நைட் எங்களுக்கு ஒரு வாக்கிங் இன்றைக்கு.
அதாவது கிட்டத்தட்ட வந்து இந்த இரவு இந்த இரவு ஃபுல்லாகவே நடக்கும். இப்போ நாங்கள் இதுலேருந்து போய் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் ஊரிக்காடு என்ற ஒரு பகுதியில், அதாவது வல்வெட்டித்துறைக்குரிய பகுதியிலிருந்து வெளிக்கிட்டோம். இதில் வந்து வைரவரண்ட படம் போட்டு முன்னுக்கெல்லாம் பிரம்மாண்டமான மின் விளக்குகள் எல்லாம் இருக்கும். அப்படியே நீங்கள் பார்க்கலே தெரியும். ஒரு அந்த கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டருக்கு மின் விளக்குகளால் சோடிச்சு வச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னாடா தட்டி பேன் மாதிரி இருக்குது. ஆனால் தட்டி பேனான்றது தெரியலை. அது ஒரு டிசைனாக அப்படி ஏணி மாதிரி செட் பண்ணிட்டு கொண்டு தெரியணும். ஆனால் ஒவ்வொரு வீடுகளுக்கு முன்னுக்கும் வந்து ஒவ்வொரு ஒரு அதாவது ரிங்ஸ் குடிக்கணும். அதே மாதிரி கடலை, அப்படி நிறைய விஷயங்களை வந்து கொடுக்குறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இதில் வந்து கடலை வச்சு கொடுத்து கொண்டு இருக்கணும். இந்த பாருங்க, ஒரு ஒரு வீடுகளும் இந்த டிசை ஒரு சோடிச்சு அதுகளுக்கு முன்னுக்கு இதில் தேத்தண்ணி ரிங்ஸ் அதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். நல்லா இருக்கும் உண்மையிலே பார்க்குறது, வித்தியாசமான ஒரு இது. கிட்டத்தட்ட பத்து இடத்துல மியூசிக்கல் ஷோ நடக்கும்னு கேள்விப்பட்டேன் நான். அதில் முதலாவது இடம் இதாக இருக்கணும். ஏன்னா ப்ரோ
திருப்ப திருப்ப பேசுறேன் நீ திருப்ப திருப்ப பேசுறேன்.
அதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆட்கள் குறைவாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணி பத்து மணிக்கு தான் கூடுதலான ஆட்கள் இங்கே வருவினும். இப்போ முதலாவது மியூசிக்கல் ஷோ நடக்கிற இடத்துக்கு வந்துன்னா இப்போ எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு இருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வைரவரண்ட சிலையை வந்து மின் விளக்குகளால் சோடிச்சு வச்சிருக்கேன். பார்க்கலே தெரியும், உண்மையிலுமே நல்லா இருக்கு. இப்படியெல்லாம் எப்படி தான் யோசிச்சு இதாக்கி நம்ம பண்ணுறது தெரியலை. பிரம்மாண்டம். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிவனண்ட சிலையை அப்படியே ஒரு இதால் கருப்பு இதில் வச்சு செய்திருக்கணும். இதுவும் நல்லா இருக்கு. நிறைய பேர் வந்து இதில் படம் எடுக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுகளுக்கு மின்விளக்கான கரண்டுகள் இப்படி பழைய லொரிகளில் கொண்டு வந்து வச்சு தான் செய்து கொண்டு இருக்கணும். இங்கே பாருங்க, பார்த்தீங்களாண்டா குறுக்கில் ஒரு இடத்துல வந்து அப்படியே தோசை சுட்டு கொண்டிருக்கணும் அம்மாக்கள். இதில் பாருங்க, அப்படியே நிறைய பேர் இந்த இடத்துல இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். அம்மா தோசை எவ்வளோ கொடுக்குறீங்களா? ஐம்பது ரூபா. இங்கே பரோட்டா, நூடுல்ஸ் எல்லாமே. ச தோசைக்கு வந்து சாம்பார் சம்பளம் தான் தருவிடும். ஓடக்கிற அப்பத்தில் வந்து கத்தரி தொக்குன்னு தருவிடும், நல்லா இருக்கும். உருட்டி கொண்டு போனால் கஷ்டப்பட்டு தம்பி, அதை வந்து சின்ன தம்பி ஒரு பிடிச்சிட்டான். அடிக்கடி லைட் நிற்குதுடா பஞ்சு. தாகசாந்தி நிலையங்கள் இதில் டீ கொடுத்து கொண்டிருக்கணும் எல்லாருக்குமே. இல்லை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒவ்வொரு வீடுகளுக்கு முன்னால் வச்சு ஒரு ஒரு விஷயங்கள் நடக்குது. ஒரே மாதிரி லைட் கிட்டத்தட்ட அந்த இங்கேருந்து, அதாவது ஆரம்ப பகுதியிலேருந்து கோயிலுக்கு மட்டும் ஒரு ஒரு சின்ன கடைகள் வந்து தண்ணி போத்தல், சோடாக்கள் எல்லாம் வச்சு விற்று கொண்டிருக்கணும். இந்த இடம் தான் முக்கியமான இடம். இதால் போய்க்கல தான் தலைவர் பிரபாகரன் வீடு இருக்கு. ஆனால் அந்த இடத்துல வந்து காப்பிரைட் கிளைம் வர்ற அளவுக்கு பாட்டு போட்டு வச்சிருக்கிறோம். எம்ஜிஆர் சிலையை நாங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் எம்ஜிஆர் சிலைக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, இதில் பாருங்க, வெளிநாட்டவர்கள் எல்லாம் வந்திருக்கணும். இதில் பாருங்க, கோயில் ஆரம்ப பகுதி. இதில் வந்து முத்துமாரியம்மன் படத்தை அப்படியே மின் விளக்குகளால் செய்து வச்சிருக்கணும். இதில் பாருங்க எப்படி இருக்குண்டு. அப்படியே இங்கே பாருங்க, அப்படியே வந்தோம் பலூன் கொண்டு. இல்லை, நாங்கள் ஊரிக்காட்டிலிருந்து ஊரணிக்கு நடக்கிறோம். அங்கேருந்து வர்றாக்கள் வந்து ஊரணியிலேருந்து ஊரிக்காடுக்கு நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மூன்று கிலோமீட்டர் தான் அப்படி சொல்லினோம். அதான் எனக்கு வியப்பாக இருக்குது. நாங்கள் நடக்க வேண்டிய அந்த நான் தூரம் சொன்னதானே ஆறு கிலோமீட்டர், அது மூன்று கிலோமீட்டர் தானா. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்தில் முகப்பு பகுதிக்கு வந்துட்டோம். அதாவது ஸ்ரீ முத்துமாரி அம்மன் தேவஸ்தான கோயிலுக்கு வந்துட்டோம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு பிரம்மாண்டமான கோயில். இந்த கோயிலின் தீர்த்த திருவிழாக்காக தான் இவ்வளவு ஏற்பாடுகளும், அதாவது வல்வெட்டித்துறையில் இருக்கிற இந்த கோயிலுக்காக தான். அப்படியே உள்ளே போய் வீடியோ எடுக்கலுமான்றது தெரியலை. வந்து ஒரு சிலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா போய் வணங்கிட்டு வர்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே வெளியே வந்துட்டேன். இந்த வெளியே வந்தோடனே ஆலயத்தின் எல்லா பகுதியிலையும் வந்து மின் விளக்குகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த இதில் இருக்கிறத பாருங்க, இதை பாருங்க. அதே மாதிரி அந்த கோயிலின் கோபுரத்தில் இந்த ஆலய கொடி வந்து பறக்கிறது வந்து உண்மையிலுமே நல்லா இருக்கு. இந்த அற்புதமான காட்சிகளெல்லாம் பார்க்கறது வந்து கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிவிடலாம். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பகுதியில் நிறைய கோயில்களை நாங்கள் பார்க்கலாம். இங்கே இல்லை நான் சொன்ன மாதிரியே பாருங்க, லொரிகளில் தான் அப்படியே அந்த இதுகளெல்லாம் ஜனியெல்லாம் கொண்டு வந்து போட்டு கொண்டிருக்கணும். இப்போ இதில் பாருங்க, இந்தியாவில் பக்கத்தில் வந்து முற்றுமுழுதான ஒரு வித்தியாசமான மின் விளக்குகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுகளெல்லாம் செய்கிறதுக்கு எவ்வளோ செலவுகள் வரும், அதே மாதிரி இந்த ஊர் மக்கள், Valvettithurai ஊர் மக்கள் வந்து எவ்வளோத்துக்கு ஒற்றுமையாக செயற்படினோம் அப்படின்றத பாருங்க. அதோட வந்து இந்த இடது பக்கத்தில் வந்து பட்ட திருவிழா நடக்கிறது. குறிப்பாக இப்படியான சிறப்பான விஷயங்கள் எல்லாம் வந்து வல்வெட்டித்துறையை பொறுத்த மட்டும் தான் நடக்கும். இஞ்சால பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோஷ்டி இருக்கு போல இருக்கு. இஞ்சாலையும் போயிட்டு ஆக்கள் வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நடக்கிறேன் நடக்கிறேன் முடியலடா. இதில் தான் வந்து ரிங்ஸ் கொடுக்கணும். இவ்வளோ தூரம் அந்த நாள் ரிங்ஸ் ஒரு இடம் கொடுக்கல, அண்ணாக்கள் தான் வந்து ரிங்ஸ் கொடுக்கணும்.
அண்ணா வணக்கம். ஓகே.
ஆயிரம் ஓட்ட நீங்க திருப்பி அடிச்சு அடிச்சிடுறீங்க.
அண்ணா எங்களுக்கு கொண்டு தாங்கண்ணா.
பஸ் ரெடி ஆயிட்டோம்.
என்ன குறைவா கொண்டு தந்துட்டீங்களே.
அண்ணா என்ன வார பேர் பாக்குறோம் பாக்குறோம். ஆ வணக்கம் வாணி அண்ணா.
ஆ
ராசாத்தியோ நீ அந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப நல்லா வந்துட்டு போடாது.
சொப்பன சுந்தரி அண்ணா வழியிலேருந்து வந்திருக்காரு போல இருக்கு. எல்லாரும் சேனலும் பார்க்குறேன்னு சொல்லி கொண்டிருக்காரு. நல்ல விஷயம். எடுத்து குடிக்க குடிக்க நல்லா இருக்குடா, நெருப்பா இருக்கு. நடந்த கலைக்கு என்ன அழைச்சிட்டு அப்புறம் எத்தனை ஆகுது?
என்ன மட்டும் விடலாம் போல.
சூப்பரா இருக்கு ப்ரோ. ஒரு கடையில பாருங்க, பன் பரோட்டா, துபாய் புட்டு அப்படி எல்லாம் இருக்குன்னு போட்டிருக்கேன்.
இந்து மகளிர் கல்லூரியினுடைய மாணவி தனிஷா மகிதரன் மூன்று புள்ளிகளை தன்னுடைய பாடசாலைக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார்.
Valvettithurai நகராட்சி மன்றம் அது கிட்ட வந்துட்டோம். அதாவது பஸ்கோட் அடிக்க பக்கத்தில் வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கணித போட்டி, கணித வினாடி வினா போட்டி அது நடக்குது.
பங்கு பற்றிய ஏனைய மாணவர்கள்
ஒவ்வொரு ஸ்கூல் பிள்ளைகளும் வந்து இதில் பலது கலந்து கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
புள்ளிகள் எதனையும் பெற்றுக் கொள்ளவில்லை.
கணித சமர் அப்படின்னு சொல்லிடுங்க. இப்படியான போட்டிகள் எல்லாம்
இவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அனைத்து மாணவர்களுக்கான பரிசில் வழங்கல் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பங்கு பெற்ற எல்லாருக்குமே வந்து பரிசுகளை கொடுக்குறது பார்க்கக்கூடிய அது மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்திரம் மட்டும் வச்சிருக்கேன் பாருங்க, எப்படி இருக்குண்டு.
பதக்கம் அணிவிக்கப்பட்டு பரிசில் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றார்.
உங்களை சில விஷயங்கள் பிரமிக்க வைக்குது.
திருகோணமலை ஸ்ரீ சண்முக இந்து மகளிர் கல்லூரியினுடைய மாணவி தனிஷா மகிதரன்,
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் வந்திருக்கணும் இங்கே.
கொக்குவில் இந்து கல்லூரி மாணவி என் விவேகிரி.
சரி, அப்படியே வந்து அங்கால இருக்கிற ஒரு பிரம்மாண்டத்தை பார்க்க போவோம். இதுதான் நான் சொன்ன அந்த பிரம்மாண்டம். நடனமாடுற ஒரு பெண்ணுண்ட உருவத்தை வந்து பெரிய ஒரு பிரம்மாண்டமான சிலை. கிட்டத்தட்ட இதில் கட்டடம் பாருங்க, மேல்மாடி கட்டடம் இருக்கு. இது இந்த உயரத்துக்கு ஏற்ற மாதிரி செய்து வச்சிருக்கணும். உண்மையிலுமே பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கல நான் சொன்னதே இருப்பேன். வாவ், எப்படிதான் இப்படி எல்லாம் ஜோசியம் பண்றது எண்ணி கூடி பார்க்க முடியல அது. வாவ், அருமை. ஆனால் இந்த காட்டுக்கு எல்லா பக்கமும் மாடு இருந்தது. வர்றாங்க எல்லாருமே கூடுதலாக இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுக்கணும், வியந்து பார்க்கணும். வரணும் அப்படி இருக்கணும். அந்த இலையில இருக்கிற பிள்ளையார் சிலையை நார்மலாக செய்து வச்சிருக்கணும். நடந்து நடந்து எல்லாம் இருக்கு. என்ன செய்வோம்?
நடந்து நடந்து இல்லாம இருக்கா, கொஞ்ச நேரம் இதுல இருந்துருவாங்க, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ இன்னும் வந்து ஒரு சொச்ச கிலோமீட்டர் நடக்கணும். ஊரணி மட்டும் நடக்கணும். ஏன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப பகுதியாக பிரிச்சுட்டுனா அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதை நடுவுலேயே வந்து மியூசிக்கல் நடக்கிறது நடத்துறதுக்கு ஏற்ற மாதிரி ஏற்பாடுகள் செய்து வச்சிருக்கணும். எப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் ஒரு பதினோரு மணிக்கு பிறகு தான் வந்து இதில் எல்லாமே ஆரம்பமாகும் போல இருக்குது. இசை கச்சேரிகள் எல்லாம் சிஸ்டங்கள் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். தாயே வருக வருக அப்படி வந்து ஊரணி கோயிலுக்கு முகப்பு பகுதியில் இந்த போட்டோண்ட போட்டிருக்கணும். இப்போ இப்போ வந்து ஆட்கள் வந்து கூடுதலாக வர்றது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு ரிங்ஸ் கடையில் பார்க்கல போய் குடிக்கணும் போலயே இருக்குது. மோரா ரிங்ஸ் ஆன்றதை பார்க்குறாங்க, டீ தான் குடிக்கணும் போல இருக்குது.
அவன் தான் போட
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தநாதீஸ்வரர் என்ற ஒரு சிலையை வச்சிருக்கிறோம். உமாதேவியார் பாதி, அதே மாதிரி சிவன் பாதி. சரி, இப்போ கிட்டத்தட்ட ஊரணிக்கு வந்துட்டோம் அப்படி என்று நினைக்கிறேன். இதுலேயே வந்து மின் விளக்குகள் கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மின் விளக்குகள், அதாவது புகைக்கொண்டு சொல்லுவோம், பேராஷூட் மாதிரி, அதில் விடுவினம். அது எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கலாம். என்னது எல்லாருமே கும்பிட்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் வேற சரியாக நிப்பாட்டிட்டோம். அது மாதிரி இதில் பாருங்க, அப்படியான டிசைனர் எல்லாம் லைட் பத்துதுண்டு. இதுலேயே நிறைய பேர் வந்து இந்த மேலவாத்தியத்தை பார்க்குறத பார்க்கக்கூடிய மாதிரி
அணியின்றியும் ஆண்கள் மேலாடி மேலாடையின்றியும்
எல்லாம் சின்னபடியாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முதலாவது புகை குண்டை வந்து மேலே விட போயினோம். இதில் முதலாவது சின்னன் அங்கால அப்படியே மேலே வாத்தியம் நடந்து கொண்டிருக்கு. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒன்று இருக்குது. இது கொஞ்ச நேரத்தால் தான் விடுவினோம். ஓகே, இப்போ முதலாவதை சுற்றி வந்துட்டு இருந்தோம். அப்படியே மேலே போகுது பாருங்க. வா வா, அப்படியே அந்த காற்றுக்கு அப்படியே எரிஞ்சு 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 மேலே போகுது. அப்பா என்ற கடவுள், அப்படியே காணாம போயிரும் போல இருக்கு. இஞ்சோ இஞ்சோ காற்றுக்கு நெருப்பா போகுது. ஓ, இப்போ எங்கே போய் விழுதோ தெரியல. அப்படியே இந்த இசை கச்சேரி சின்ன படிகள் வாசிக்கிறது வந்து அப்படியே பிரமிக்க வைக்குது என்ன. அடிய வேறுங்க ஆளு சா எடுக்கிறான். அப்படியே பாருங்க, எல்லாரும் அப்படியே வெய் மறந்தே பார்த்து கொண்டிருக்கணும்.
மேலங்கியோடும் எவரேனும் பாத அணியுடன்.
வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன ராட்சத குண்டுகளை வந்து ஏவி கொண்டிருக்கணும். இப்போ ரெண்டாவது கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டதுகள் இன்றைக்கு பறக்க விடுவினும். இந்த வேற ரெண்டாவது ரைட் ரெடி ஆயிடுச்சு, பறக்குது.
இப்படி அங்கே சைட் தான் எல்லாமே இழுத்துட்டு போகுது. இப்போதைக்கு வந்து சின்ன சின்னதுகள் விடுவினம். பதினொன்றரைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது அடியில் ராட்சதை கொண்டு வந்து விடுவினம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். முழுமே பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த தருணத்துக்காக தான் காத்து கொண்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னுக்கு வந்து மேடை நிகழ்ச்சிகள் நடனம் எல்லாம் நடக்கும் அப்படின்றெல்லாம் போட்டிருக்கணும். நோட்டீஸ் அடிச்சு விட்டுருக்கணும். அது வந்து இன்றைக்கு தான் எனக்கு கிடைச்சது.
விண்ணில் ஏவப்படுகின்றது. நாற்பது அடி ராட்சச புகைக்குண்டு ஒன்று மெல்ல மெல்ல அழகாக நகர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த ராட்சச புகைக்குண்டை தொடர்ந்து வில்லிசை தொடர்கின்றது. கரகோஷம் ஓங்கி அடிக்கட்டும்.
சரி, அப்படியே இசை நிகழ்ச்சியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கு. உண்மையிலுமே இந்த ராட்சத பலூனை பார்த்தது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தான் சொல்லுவேன்.
கண்ணோடு காண்பதெல்லாம் சொந்தமில்லை, கண்ணோடு மணியானாயனால்.
இல்லை பாருங்க, இந்த நேரத்தில் கூடிய போல பேர் வந்து கொண்டிருக்கணும் வந்து நான் நினைக்கல விடிய விடிய இந்த இடத்துல ஆக்களை தான் இருக்கணும் போல இருக்கு. இல்லை பாருங்க, எல்லா இடத்துலையும் தோசை தான்.
ஸ்கூல் பதினைந்து புள்ளிகள்.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட்டிகள் நடந்து கொண்டு தான் இருக்கு.
எல்லாம் அப்படியே பின்னால் போகிற பாட்டை கேளுங்க, சிரிப்பு வரும் உங்களுக்கு. சரி, அப்படியே இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம். இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது காரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் பாய்.